வணக்கம்மா. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த அம்மை நோவு வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இந்த அம்மை போட்டுச்சு அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தோம்னா நமக்கு அது தனி நம்ம ஒரு கட்டுப்பாடே வச்சுருப்போம். ஒரு வீடு கூட்டி அள்ளி வெளியில் போட மாட்டோம், ஒரு சாணி எடுத்து தெளிக்க மாட்டோம். அந்த வீடு கூட்டுற குப்பை, அந்த கொ அம்மை போட்டவங்க சாப்பிட்ற ஒரு பொருள் எதுவாக இருந்தாலும் இன்னொரு தடவை நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி அந்த காலத்தில் கட்டுப்படுத்தி கட்டுமானமாக இருந்தாங்க. அது வந்து நம்ம அம்மாங்கிறது வந்து நமக்கு வந்து எலும்புலேருந்து இது உருவாகிறதுங்க. அப்போல்லாம் அப்போ நம்ம பா தாத்தா பாட்டி காலத்துலலாம் அம்மை போட்டுச்சு அப்படின்னா பாட்டு பாடுறவங்களே இருப்பாங்க. அம்மனை இறக்குறதுக்கு மாரியம்மன் தாலாட்டு பாடுவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து அந்த பாட்டு பாட வைப்பாங்க. இப்போ நம்ம அதை எதுவும் சரியாக செய்யலை. அது வந்து நம்ம பெருசாகவே எடுத்துக்கல. அலர்ஜின்னு ஊசி போடுறோம், அது அதிகப்பட்டு அதுவே பிரச்சனை ஆயிடுது. அதனால அம்மை போட்டுச்சு அப்படின்னா நம்ம ஒரு துணி விரித்து கீழே படுத்துட்டு தலக்க மாட்டில் ஒரு சொம்பை கழுவி தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதில் ரெண்டு வேப்ப தழையை போட்டு வைக்கணும். வாசப்படியில் கொஞ்சம் வேப்ப தழையை சொருகி வைக்கணுங்க. அதுதான் அம்மை போட்ட வீடுன்னு தெரியும். நம்ம கடன் கொடுக்குறதுக்கு இருந்தாலும் சரி, கடன் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, யாராவது எதாவது கேட்டு வரணுன்னா கூட இந்த வேப்ப தழை இருக்கிறதுனால வந்து கேட்க மாட்டாங்க. இவங்க வீட்டில் அம்மை போட்டிருக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாதுங்க. நம்ம ஒரு வீட்டுக்கு போகவும் கூடாது. அம்மையில் வந்து ஒரு அம்மையெல்லாம் இல்லைங்க, நிறைய அம்மை இருக்குது. முத்தம்மை இருக்குது, மண்ணாங்கட்டி மாரியாத்தா இருக்குது, இந்த குருணை குருணையாக போடுறது இருக்குது. நம்ம அதை கட்டுமானமாக இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது சீக்கிரம் இறங்கிருங்க. நம்ம வந்து படுக்கிறது பெட்டில் படுக்கிறது, கட்டிலில் படுக்கிறது, வீட்டுக்குள்ளே வந்து குழம்பு தாளிக்கிறது, குப்பையை கொட்டி வெளியில் போடுறது, துணி அடித்து துவைக்கிறது, இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் அதை வந்து சரியாக நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டியே நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம அதை சரியாக கடைப்பிடிக்கல. இப்போ அவங்க கேட்ட ரெண்டு மூணு பேர் இந்த அம்மா வந்தால் என்ன பண்ணுறதுங்க, சீக்கிரம் இறங்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால நான் இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. அப்போல்லாம் அம்மை போட்டால் கோயிலில் போய் காலையில் நேரமாக பிள்ளைகளுக்கு போட்டு சின்ன பெற்றவங்க போய் ஈர துணியோடு ஆற்றுல குளத்துல குளிச்சு போட்டு அம்மன் கோயிலில் போய் நின்று மடியேந்தி இளநீ வாங்கிட்டு போய் அந்த இளநீ கண்ணு திறந்து தர சொல்லி அம்மா முன்னாடி வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
டிவி, இந்த சிடி, ரேடியோ, எஃப்எம் இதெல்லாம் ஒன்றும் கேட்காம இப்போவும் மாரியம்மன் தாலாட்டு நிறைய பாடியிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பாட்டு கேட்டுக்கலாங்க. அப்போல்லாம் வந்து புக்கில் இருக்கும், வீட்டுக்கு வந்து அவங்களே பாடி இறக்குவாங்க. இப்போது நமக்கு வந்து பாட்டே வந்துருச்சுங்க. அதனால் அந்த பாட்டோட கே நம்ம வந்து வீட்டில் போட்டு விட்டோம்னா நமக்கும் கேட்குறக்கு, நமக்கு போட்டிருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கா இருந்தாலும் சரிங்க, அம்மா வந்து அதில் வந்து இறங்கிருங்க அந்த மாரியம்மன் தாலாட்டில். நிறைய வந்திருக்கு. நம்ம அதனால் இந்த காலத்தில் அதை கண்டுக்காமல் விடுற மாதிரி நம்ம விட்டால் தான் நமக்கு அது கொஞ்சம் கஷ்டம். மாற மாற வீட்டுக்கு வர்றது. அம்மா நம்ம வந்து கரெக்டாக அம்மா வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நமக்கு என்ன பிடிக்குதோ, குழந்தைகளுக்கு அம்மா போட்டிருந்தா அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது தாராளம் கொடுக்கலாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே தாளிக்கக்கூடாது, எண்ணெய் சட்டி காய வைக்கவே கூடாதுங்க மெயினாக. அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அம்மா ரொம்ப சிரமத்தை கொடுக்காம இறங்கிக்குவாங்க. இல்லைன்னா உடம்பு அரிப்பு இருக்கும், ஒன்றும் சாப்பிட முடியாது, வாந்தி வரும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். அதனால நம்ம வந்து கரெக்டாக அம்மாவை கரெக்டாக நம்ம வீட்டில் அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பயபக்தியோடு இருந்தோம்னா அம்மா சீக்கிரம் இறங்கிருவாங்க. ஊதுபத்தி கற்பூரம் வீட்டுக்குள்ளே காமிக்கக்கூடாதுங்க அம்மா போட்டு இறங்குற வரைக்கும். அதே மாதிரி அம்மா போட்டு நமக்கு இறங்குது அப்படின்னா நம்ம நாளைக்கு போய் மறுநாள் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அந்த தண்ணி ஊற்றுற அன்னைக்கு காலையில் இந்த இருட்டோட, இப்போல்லாம் இந்த அம்மை போட்ட வீட்டுங்களில் கொடுக்குற இளநீ, பழ வகை, அந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து குப்பை மேட்டில் வீசிடுறாங்க. ஆனால் அது பண்ணாமல் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த கூட்டி ஒதுக்கி வச்சுருக்க அள்ளி போட்டிருக்க ஒரு சாக்கு ஒன்று வச்சு அந்த குப்பையெல்லாம் கூட்டி வச்சுட்டு சாப்பிட்ற பொருளோட வேஸ்ட்டெல்லாம் சாக்கில் போட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றுற அன்னைக்கு காலையில் ஒருத்தர் முகம் ஒருத்தருக்கு தெரியாத மாதிரி இருட்டோட ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு அந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் மூணு முக்கு ரோட்டில் கொட்டி ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு எண்ணெய் விளக்கோ போட்டு அதை வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க. தண்ணிக்குள்ளே போடுறது குப்பையில் போடுறதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டதுனால அது வந்து அவங்களுக்கு மட்டும் ஏன் சொல்லணும், இதனால மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம இதில் பேசிடலாம் அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அது மாதிரி அம்மை நோய் வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் வேப்பத்தழை அரைச்சி கொஞ்சம் உள்ளே கொடுத்து உச்சிலையும் வச்சோம் அப்படின்னா அம்மா எந்த சிரமமும் கொடுக்காம அம்மா சீக்கிரம் மூணு நாள் அஞ்சு நாளில் இறங்கிருவாங்க. நம்ம இருக்கிறத பொறுத்து நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சி கொண்டு வந்தோம்னா மூணு நாள் அஞ்சு நாள் தாங்க. இல்லைன்னா தான் பத்து நாள் பதினோரு நாள் இந்த மாதிரி கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீட்லேயும் எதுவும் செய்ய முடியாது. நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்காங்கம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கங்க.